இந்த நூஹ் நபியின் பெயரால் தர்கா உண்டாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திற்கெல்லாம் ஒரு 200 வருஷத்துக்கு பிந்தி இப்படி ஒரு கபர் அவங்களா உண்டாக்கி கொண்டு இதான் நூஹ் நபி, தொன்று தொட்டு காலகாலமா இருந்துகிட்டு வந்ததை காட்டினாலும் பரவாயில்லை. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 200 வருஷ காலத்துக்கு பிறகு அங்க தோண்டி பார்த்தாங்களாம். அங்க பார்த்தா என்ன இருந்துச்சுன்னு சொன்னா, ஒரு விவசாயம் மலை அடிவாரத்தில் ஒரு விவசாயத்துக்கு தோன்றாங்களாம். தோண்டும் போது ராவ் ஹுனாக்க கபரன் பீஹி அலுமுன் கபீருன், பெரிய பெரிய எலும்பு துண்டா கிடக்குறான். நம்ம எலும்பு துண்டு கை இவ்வளவு தானே இருக்கு, அந்த கை இவ்வளவு பெருசா கிடக்குது. பெரிய பெரிய எல்லாம் பெரிய பெரிய சைஸா ஒரு கபரை தோன்றாங்களாம். மண்டை இவ்வளவு பெருசா இருக்குதான், கை இவ்வளவு பெருசா இருக்குதான், காலு நம்ம காலை விட டபுளா ட்ரிபிளா இருந்திருக்கும் போல இருக்கு. எல்லாம் பெரிய பெரிய உருப்படியா இருந்துச்சான் எலும்பை பார்த்த உடனே. அப்படின்னா இந்த காலத்தால இருக்க முடியாது, 1000 வருஷம் ஒருத்தர் வாழ்ந்திருக்காரு, அவரை தான் இருக்கணும். அந்த காலத்து மக்கள் பெரிய உயரமா இருந்திருப்பாங்க, அதனால இது நூஹ் நபி தான் ஒரு அப்படின்னு ஒரு கதை. எலும்பு இருந்துச்சான்னு நமக்கு தெரியல, தோண்டுனாங்களாம், எலும்பு கிடைச்சிச்சா, எலும்பு கொஞ்சம் பெரிய சைஸா இருந்துச்சா, உடனே இதான் நூஹ் நபி ஆதாரம். எந்த வகையின் மூலமாகவோ எந்த ஒரு ஆதாரத்தின் மூலமாகவோ அல்லது கர்ண பரம்பரையா சொல்லிட்டு வருவாங்களே அந்த மாதிரி ரெக்கார்டு மூலமாக இது உண்டாக்கப்பட்டுச்சுன்னா கிடையாது, சும்மா கதையும் கிடையாது. திடீர்னு உண்டாகுது, எலும்பு தான் கிடைக்குது, எலும்பு கிடைச்சா நூஹ் நபின்ட்டாங்க. அப்ப இந்த எலும்பை வைத்துத்தான் நூஹ் நபி என்றதை அந்த ராபிசியாக்கள் ஷியாக்களுடைய அந்த ஆட்சியாளர்கள் வந்து அந்த உண்டாக்குனார்கள் என்று இப்னு தைமியா அவர்கள் தம்முடைய மஜ்மூல் ஃபத்தாவாவுல இது எப்போ உண்டானுச்சு ஏன் உண்டானுச்சுங்கிறத அதை விவரிச்சு இதுக்கு நூஹ் நபிக்கு சம்பந்தமே இல்லை, இப்படி கபர்களை கட்டி விடுறாங்க. கபரை வணங்கணும். சைத்தான் வந்து எப்படியாவது ஏகத்துவத்திலிருந்து நம்மளை காலி பண்றதுக்கு சிலையை வணங்க முடியாது. அது ரொம்ப தெளிவா இருக்கணும். நம்மளை எதுல ஒண்ணு நமக்கு பாக்குறான், கபூர்ல ஒண்ணே அமைக்கிற பாக்குறான். வேதம் கொடுக்கப்பட்டவர்களை எல்லாம் கபூர்ல வீழ்த்திடுறான், வேதம் கொடுக்கப்படாதவர்களை எல்லாம் உருவ சிலைகளை வழிபட வச்சிடறான். யூதர்களை கபூர்ல தான் அமுக்குனா, கிறிஸ்தவர்களை கபூர்ல தான் கொண்டு அமுக்குனா, நம்மளையும் கொண்டு என்ன செய்ய பாக்குறான், கபூர்ல அமுக்குறதுக்காக வேண்டி ஒரு முக்கியமான நூஹ் நபி கபரு அப்படின்னு. அப்ப ஹூது நபி கபர் இருக்கு பாருங்க, அது மக்காவுல இருக்குன்னு ஒரு பக்கம் சொல்லிவிட்டாங்க. அதே ஹூது நபிக்கு எங்கேயும் கபர் இருக்குன்னு கேட்டா டமாஸ்கஸ்ல, திமிஸ்குங்கிறாங்கல்ல, சிரியாவுடைய தலைநகரமா இருக்கக்கூடிய டமாஸ்கஸ்ங்கிற ஊர்ல அங்க வந்து பெரிய பள்ளிவாசல் இருக்குது. டமாஸ்கஸ்ல உள்ள ஒரு பெரிய பள்ளிவாசல் ஜாமி திமிஸ்க். அந்த ஜாமி திமிஸ்க்ல பெரிய கபர்ஸ்தான் இருக்கிறது. அந்த கபர்ஸ்தான்ல ஒரு கபர் யாருடைய கபரா? ஹூது நபியுடைய கபரு. ஹூது என்ற இறை தூதர் இங்குதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்காருன்னு சொல்லிட்டு அதை கொண்டு காட்டுவாங்க. அப்ப ஹூது நபி அவர்கள் வந்து அவங்க ஷாம்ல சிரியாவுல தலைநகரத்துல இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா ஹூது நபி அவர்கள் வந்து சிரியாவுடைய பகுதிக்கு வர தேவையும் இல்லை, அவர் வந்ததும் இல்லை. இந்த மாதிரி பிளைட்டு போக்குவரத்து வசதிகள் அந்த காலத்துல கிடையாது. அவர் ஏமன் பகுதிக்கு அனுப்பப்பட்டவர். ஹூது நபி அவர்கள் எந்த பகுதிக்கு அனுப்பப்படுறாங்க? யமன் சொல்றாங்க பாருங்க, ஏமன் என்ற பகுதிக்கு வந்து அனுப்பப்பட்டிருக்கிறாங்க. அவர் மக்காவுக்கு பயணம் செஞ்சு ஹிஜ்ரத் செஞ்சு போயிருக்கிறார் என்பதற்கு ஆதாரம் இருக்கிறது. இப்ராஹிம் நபி பார்த்திருக்காரு இருக்கிறது. மறுபடியும் யமன்ல மூத்தா போயிட்டார்னு இருக்கிறது. சிலருடைய கருத்து பிரகாரம் மக்காவுல மூத்தா போனார்னு இருக்கிறது. ஆனால் கண்டிப்பாக அவர் சிரியாவுக்கு வந்ததுக்கு எந்த விதமான ரெக்கார்டும் கிடையாது. சும்மா ஹூது நபி கபரு அப்படிங்கிறது, ஹூது நபியுடைய கபர் வந்து டமாஸ்கஸ்லையும் நூஹு நபியுடைய கபர் என்ற பெயர்ல லெபனான்லையும் கபர் இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த மாதிரி கபர்கள்லாம் வந்து இதுக்கு மார்க்கத்தில் இடம் இல்லை என்பதற்காக வேண்டி ஒரு சம்பவம் நடக்குது உமர் ரலியல்லாஹு காலத்துல. இது முக்கியமான விஷயமுங்க. தானியால்ங்கிற ஒரு பேர்ல ஒருத்தர் இருந்திருக்கார். அவர் நபின்னு சொல்லி மக்கள் நம்புறாங்க. தானியால் அலைஹிஸ்ஸலாம் கூட சொல்லிக்கிறாங்க. ஆனால் நம்ம நபின்னு சொல்வதற்கு நமக்கு அதிகாரம் கிடையாது. 25 பேர் தான் Quran ல பெயர் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் என்ன நடக்குதுன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலத்துல தஸ்தர்ங்கிற அந்த ஒரு ஏரியாவை வெற்றி பெறாங்க. ஜெயிச்ச உடனே தானியால் நபியுடைய கபருன்னு சொல்லி அங்க ஒரு கபர் இருக்குது. அந்த ஊரை வந்து ஜெயிக்கிறாங்க. ஜெயிச்சா ஆல்ரெடி அந்த யூதர்களும் கிறிஸ்தவர்களும் இருந்திருப்பாங்க. அவங்க தான் இறை தூதர்களுக்கு சமாதி கட்டுவாங்களே, அவங்களுடைய சமுதாயத்தில் இறை தூதர்களுக்கு வந்து தர்கா கட்டுவதை ஒரு வழக்கமாக வைத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த அடிப்படையில் தானியால் அலைஹிஸ்ஸலாம் போட்டு என்ன செய்யறாங்க, அவர் ஒரு நபி, அவருடைய கபர் தான் இருக்குது அப்படின்னு சொல்லி தானியால் கபர் ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அந்த ஊர் மக்கள் என்ன செய்வாங்களாம், ஏதாவது மழை பஞ்சம் அந்த மாதிரி வந்துருச்சுன்னு சொன்னா உடனே என்ன செய்வாங்க, அந்த கபரு கிட்ட வந்து கூடிடுவாங்களாம். இந்த கபரை காட்டி கபரை திறப்பாங்களா, அப்படியே மூடி போட்டுருக்குமா. திறந்துட்டு யாரெல்லாம் அந்த கபராளிக்காக வேண்டி எங்களுக்கு மழையை கொடுன்னு கேட்ட உடனே மழை பெய்ய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு அந்த மக்கள் ஒரு நம்பிக்கை கொண்டு அந்த கபரை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த ஊரை யார் வெற்றி பெறா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய படை வந்து வெற்றி பெறுது. யார்? அபு மூசல் அஷரி தலைமையில் ஒரு தளபதி அனுப்பி வைக்கிறாங்க. அவர் போய் அந்த ஊரை ஜெயிக்கிறார். ஜெயிச்சு பார்க்கிறார், இந்த மாதிரி இருக்கிறது. என்னடா ஒரு நபியின் பேர்ல கபர் வச்சுக்கிறாங்க, இப்ப என்ன பண்றது, இதுக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார். இந்த மாதிரி இந்த ஊர்ல ஒரு கபர் இருக்குது, தானியால் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நபியா நபியே இல்லைன்னு தெரியல, ஆனால் ரொம்ப இதுக்கு வந்து பவர்ஃபுல்லா நினைக்கிறாங்க, மழைகளை வேணும்னா இந்த கபரை வச்சுதான் கேட்கிறாங்க, இப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்கிறாரு. உடனே உமர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இதை வந்து நீ என்ன பண்றேன்னா ஒரு 13 குழி வெட்டு கபர் மாதிரி அந்த ஊர்ல, இந்த இடத்துல ஒண்ணு, ஐயப்ப செட்டி தெருவில் ஒண்ணு, பிராட்வே ரோட்ல ஒண்ணு, பஸ் ஸ்டாண்ட்ல ஒண்ணு, இப்படி அந்த ஊர்ல வந்து ஒரு 13 இடத்துல கபர் மாதிரி தோண்டிட்டு ராத்திரி ராத்திரி அந்த குழியை தோண்டி அந்த இதுல என்ன இருக்குதோ அதை கொண்டு போய் ஏதாவது ஒண்ணுல அடக்கிப்படு. 13ல எதுல அடக்கணும்னு யாருக்கும் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாரு, 13 குழியை கபரை வெட்ட சொல்லி 13 கபர்களில் ஒரு கபர் அடக்கம் பண்ணிவிட்டு எதுல அடக்கணும்னு மக்களுக்கு சொல்லாம இந்த 13ல ஒண்ணுதான் இருக்குன்னு குழப்பி விட்டுரு. அவங்க ஒரு குறிப்பிட்ட இடமா இருந்தா போய் வழிபட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதோட அது மறந்து போயிடும், அந்த இடத்துடைய மகிமையெல்லாம் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்லி அந்த அந்த கபரை அந்த சமாதி அப்புறப்படுத்துறாங்க. எந்த இடத்தை வழிபடுறாங்களோ அந்த இடத்துல உள்ளதை தோண்டி எடுத்தால் அதோட அந்த சம்பவத்துல வருது, அது அப்படியே இருந்துச்சு அந்த உடல், அந்த உடல் கெட்டு போகாம. அதனால நபின்னு அவங்க நினைக்கிறாங்க, நபிமார்களுடைய உடலை வந்து மண்ணு சாப்பிடாத, அந்த உடல் இருக்கிறத வச்சு நபின்னு தீர்மானிக்க முடியாது. நபிமார்களுடைய உடலை மண்ணு சாப்பிடாத மாதிரி கெட்டவங்க உடலை கூட மண்ணு சாப்பிடாம இருக்கும். அது மாதிரி ஃபிரௌனுடைய உடலை சாப்பிடாம இருக்கிறது. அதே மாதிரி வந்து லெனினுடைய உடலை கூட வச்சிருக்கிறாங்க, அதை பார்க்கிறோம். கோவாவுல கூட ஒரு பாதிரியாருடைய உடலை நினைஞ்சிருக்கிறாங்க.
வச்சிருக்கிறாங்க, மண்ணு திங்காம. அதை வச்சுக்கிட்டு அவுலியாமான்னு சொல்ல இயலாது. ஆனா நபிமாருடைய உடலை வந்து மண்ணு திங்காது. மண்ணு திங்காம இருக்கிறதெல்லாம் நபின்னு விளங்கிட கூடாது. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு உயிர் வந்த உடல் இருந்தவன்னு நினைச்சாங்க, எடுத்துக்கொண்டு போய் இந்த 13 குழியில ஏதோ ஒரு குழியில அடக்கம் பண்ணிட்டாங்க. அது அபு மூசாவுக்கு மட்டும்தான் தெரியும், உலகத்துல யாருக்கும் தெரியாது. அவர் நினைஞ்சிட்டாரு 13ல அடக்கம் பண்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்கி ஒன்னே ஒண்ணு அடக்கம் பண்ணிட்டாரு, எதுன்னு தெரியாம குழப்பி விட்டு இருந்தார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. எதிர்ப்பு வரக்கூடாது, அதே நேரத்தில் மக்களுக்கு அந்த வழிபாட்டையும் காப்பாற்றவும் வேணும். அப்ப இந்த கபூர்ல இல்லப்பா, இந்த 13 இடத்துல எங்க போய் அடக்கிட்டோம் போ, எந்த இடத்துல போய் நீ போய் வழிபாடு வைப்ப, இதுவா இருக்குமா அதுவா இருக்குமா அதுவா இருக்குமான்னு குழம்பி போய் அந்த வழிபாடு நின்றுச்சான். அப்ப இந்த கபறுகள் வந்து இப்படி ஒரு நபின்னு தெரிய வரும்போது கூட அதை மறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்காங்க. இது டேஞ்சர்ல கொண்டு போய் விட்டுரும், நபிமாருடைய கபரை கண்டுபிடிச்சு தேடி எடுப்பது நல்லதுன்னு இருக்குமே. ஆனால் உமர் ரலியல்லாஹு என்ன பண்ணிருப்பாங்க, அதை வந்து மக்கள் மத்தியில தானியால் அலைஹிஸ்ஸலாம் நல்ல நபி கிடைச்சிட்டாரு இந்தாங்கன்னு காட்டி விட்டுருப்பாங்க. தெரிஞ்சா கூட மறைக்கணுங்கிறதா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த பாடம். அவங்களை எப்படி செய்ய சொல்லுது, முன்னாடி இந்த கபூர் தான் நம்மளை நாசமாக்கும், கபூர்ல வந்து கட்டடம் கட்டுவதும் மணிப்புகள் தோறுவதும் இந்த அடையாளம் தெரிவதும் டேஞ்சர்னு சொல்லி அடிச்சிருக்க காட்சியை பார்க்கிறோம். இது ஒரு விஷயமாச்சு. இப்படி நபிமார்கள் பெயரால் இப்படி ஏராளமான கபர்களை உண்டாக்கி வைத்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கபரை தவிர நீங்கள் சஹாபாக்களுடைய சொல்லைய இந்த கபர் விஷயத்துல அவங்களுடைய அப்ஜெக்ஷன் பண்ணலன்னு ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் இப்ராஹிம் நபியுடைய கபர், இந்த ரெண்டை தவிர வேற எந்த ஒரு கபருக்கு சொல்லப்பட்டாலும் அது அவ்வளவு கட்டுக்கதை தான். யாருடைய கபரும் உலகத்தில் எங்கே இருக்கிறது என்று யாருக்கும் தெரியாது. எந்த நபிமாருடைய கபருக்கும் வந்து ரெக்கார்டு கிடையாது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் வணங்கிக்கணும். நபிமாருடைய கபர் மாதிரியே அடுத்து இந்த கபர்கள்ல பொய் எங்க வருதுன்னு கேட்டா சஹாபாக்கள்கிட்ட வருது. நபிமார்களுக்கு அப்படித்தானே வரணும். நபிமார்களுக்கு அப்புறம் ரசூல்லா பேர்ல வர முடியாது, ஏன்னா கரெக்டான கபர் இருக்குது, அதனால அதுல பொய் சொல்ல முடியாது. இங்க அடங்குனாங்க அங்க அடங்குனான்னு விட்டடிக்க முடியாது. அடுத்து எங்க வருதுன்னு கேட்டா சஹாபாக்கள் விஷயத்துல வந்து அந்த கபர்களை வந்து இட்டுக்கட்ட ஆரம்பிச்சாங்க. உலகத்துக்கே தெரிஞ்சிருக்கும் வரலாறு, அந்த ஊருக்கு அவர் வந்ததே இல்லைன்னு. அந்த ஊர்ல அந்த சஹாபி கபரை எழுப்பிடுவாங்க. அந்த சஹாபி வரலாற்று பூர்வமாக எங்க பிறந்தாரு எங்க இறந்தாருங்கிற வரைக்கும் இருக்காரு இருக்கு சஹாபாக்களுக்கு. அப்படி வரலாறு இருக்கிற சஹாபாக்களுக்கு கூட சம்பந்தம் இல்லாத ஊர்களில் போய் நெஞ்சிருக்கிறாங்க. இந்த ஊர்ல இவர் அடங்கினார், அந்த ஊர்ல அவர் அடங்கினார் என்று கபர்கள் பெயரால் நிறைய கட்டி இருக்கிறாங்க. அதுல முக்கியமான ஒரு இடம் யாருக்குன்னு கேட்டா அலி ரலியல்லாஹு அன்ஹு பெயரால் சொல்லப்படக்கூடிய கப்சா தான். அவருடைய கபர் இல்லைன்னு வேற கப்சா, அது வேற. அவரு கபர் இருக்குங்கிறதுல ஒரு நூத்துக்கணக்கான கருத்து சொல்றாங்க, அது உழைஞ்சிட்டு போகுது. அவரை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டா அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து அவர் அடக்கம் பண்ணப்படவே, அவர் சாவவே இல்லை. அவர் என்ன பண்ற கொல்றதுக்கு முயற்சி பண்ண உடனே ஈசா நபி மாதிரி அல்லாஹ் வந்து அவரை தூக்கிட்டு போயிட்டான். அவர் எங்க இருக்கிறாரா, மேகத்தில் இருக்கிறார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அலிக்கு கபரே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்கள் ஒரு கூட்டம், ராபிலியா கூட்டத்தை சியாக்கள்ல ஒரு குரூப் இருக்கிறார்கள், ராபிலியா என்ற பிரிவினர்கள். அவங்க ஏறக்குறைய ஒரு 25% இருப்பாங்க அந்த குரூப்ல. அந்த குரூப் என்ன பண்றாங்கன்னு கேட்டா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மௌத்தாகல, அவங்க அடக்கம் செய்யப்படல. வேற எங்கப்பா அவங்க? மேகத்தில் இருக்கிறார்கள். இன்னைக்கு ராஃபிலியல் யாராவது இருப்பார்களே ஆனால் நல்ல மேகம் மட்டும் அப்படி வருதுன்னு வைங்களேன், அஸ்ஸலாமு அலைக்கும் மேகத்தை பார்த்துட்டு. ஏன்டா அப்படி சொல்றீங்கன்னு கேட்டா, அலி இருக்காரு மேகத்துல வந்துகிட்டே இருக்காராம், மேகத்தை பார்த்து சலான் சொல்லுவாங்க. இன்னைக்கு அந்த குரூப்ல இருக்குது, ஷியாக்கள்ல ஒரு குரூப் இருக்கு, அந்த ஒரு மாதிரியா தொழில் போட்டு போறாங்களே, இந்த ஆளுக்கு போகும்போது மேகத்தை பார்த்துக்கிட்டு சலான் சொல்லுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா மேகத்துக்கு ஏன்டா சலான் சொல்றேன்னு கேட்டா, மேகத்துல இருக்கிறவரு ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பாராம். அல்ல வந்து மேகத்துல ஒரு உட்கார, இன்னைக்கு மேகத்துக்கு மேல விமானத்தை விட்டு பாத்துட்டாங்க. அந்த காலத்துல சொன்னாங்க, சரி பரவாயில்ல, மேகத்துக்கு மேல இருக்கு, மேகத்துக்கு மேல விமானமா போகுது. விமானம் பறக்கிறது இருக்கிற விமானத்துல போன நம்ம மேகத்துக்கு கீழே பார்ப்போம். இங்க இருந்து பார்த்தா மேகத்தை மேல பாக்குறவங்க விமானத்துல போனோம்னா கொஞ்ச நேரத்துக்கு தான் அப்படி அந்த சமமா கீழே போற மாதிரி தெரியும். அப்புறம் மேல போச்சுன்னா எங்க போனோமே, மேகம் நம்ம கீழே இருக்கும், நம்ம மேல இருப்போம். அவனுக்கு எத்தனை வகையான ஏர்லைன்ஸ் எல்லாம் விட்டு பார்த்துட்டாங்க, ஒரு இடத்துல காணோம், எந்த மேகத்து மேலையும் காணோம். ஆனா மேகங்கிறதுக்கு முதல்ல பர்மனண்டான வடிவம் இருக்குதா? இப்ப மேகமா இருக்குது, பொத்துன்னு கொட்டி போய் மழை ஒண்ணுமில்லாம போயிடும். மேகமா இருக்கும், அதுல சூழ் கொண்ட மேகமாக மாறும், அதுல தண்ணீர் திவலைகள் அதிகரிக்கும், திடீர்னு அந்த குளிர்ந்து கொட்டி போயிடும், கடைசியில் ஒண்ணுமில்லாம போயிடும். இப்ப எங்க வரவரே பொத்துன்னு வந்து விழுந்துடணும்ல, மேகத்தோட வந்து கீழே வந்து விழுந்துடணுமா இல்லையா? மேகத்துல இருக்கிறாருன்னா எப்படின்னா, சரி ஒரு மேகத்துல இருந்து ஒரு மேகத்துக்கு எப்படி டைவ் அடிப்பார் அவரு? என்னத்துக்கு கதை விடுறான். அந்த காலத்துல மேகத்தை பற்றி அறிவு இல்லாத காலத்துல கபர்லையும் கருத்து வேறுபாடு வந்துருச்சா, எங்க இருக்கிறாருன்னு உடனே என்ன பண்ணிவிட்டாங்கன்னு கேட்டா அவர் மேகத்துல இருக்கிறாரு. இன்னும் சொல்ல போனா அவர் மட்டும் இல்லையா, மொத்தம் 4 பேர் ஷியாக்களுடைய கொள்கை பிரகாரம் 4 பேருக்கு கபரே கிடையாது. 4 பேருக்கு என்ன இல்லையா, அந்தமும் கபர் கிடையாது. அந்த 4 பேர் யாருன்னு கேட்டா, ஒரு ஆள் வந்து முகமது இப்னு ஹசன். முகமது இப்னு ஹசன் சொன்னா வந்து அவர் என்ன பண்றாரா, அந்த 12 இமாம்ல அவர் ஒரு ஆள் பேர் இருக்கு. இவர் என்ன பண்றாரா, ஒரு குகைக்குள்ள நுழையிறாராம். நுழையும் போது ஒரு 3 வயசு 4 வயசு இருக்குமா. நுழைஞ்ச ஒரு பணம் காணாமா, உள்ளதான் இருந்துட்டு இருக்கிறாராம். இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரலையா. எப்ப நடக்குது இது? இது நடந்தது வந்து ஹிஜ்ரி 260ல. இவர் யாருன்னு கேட்டா ஹசன் இப்னு அலில் அஸ்கரி அப்படிங்கிறவருடைய மகன் தான் முகமது இப்னு ஹசன். இவர் வந்து ஒரு குகையில நுழைஞ்சாரா, நுழைஞ்சாலும் வெளியே வரலையா. இருக்கும்போது ஒரு 4 வயசு 5 வயசு இருக்குமா. அப்ப நுழைஞ்சவர் வந்து 260 நுழைஞ்சவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் காணாம், வெளியே வரல. உள்ளக்க போனாரா, வெளியே வரலையா. அவர் வந்து எப்ப வருவாராம், வரப்போறாராம். அவர் அங்கே இருந்துட்டு இருக்காராம், உள்ளே இருக்கிறாராம். அவர் வெளியே வருவார். எப்ப வருவாரு? அது அல்லாஹ்வுடைய ஆர்டர் ஒண்ணு வரும். வந்தவன வெளியே வருவார் குகையில இருந்து வந்து இந்த உலகத்தை எல்லாம் கட்டி ஆழ்வார், உலக மக்களை எல்லாம் அவர் ஆள்களை கொண்டு வருவார். அவர் தான் எதிர்பார்க்கப்படக்கூடிய இமாம். அந்த இமாமுக்காகத்தான் நாங்க வெயிட் பண்ணி இருக்கிறோம் அப்படிங்கிற கூட்டம் ஷியாக்கள் ஒரு கூட்டம் இருக்குது. ராபிலியாக்களுடைய குரூப்ல வந்து அவரை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இவர் ஒரு ஆள் என்ன செய்யறாரு, மூத்தா போகாம இருக்கிறாரு, மறைஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு ஒண்ணு, அவரும் அதே மாதிரி என்ன செய்யறாரு, மூத்தா போகாம இருக்கிறாராம், அவரும் இது பண்றாரு. அதே மாதிரி முகமது இப்னுல் ஹனபியா, முகமது இப்னுல் ஹனபியாண்டா யாரு? அலி ரலியல்லாஹுடைய ஒரு மகன். பாத்திமா மூலமா பிறந்தாங்கன்னு சொன்னா அவங்க தகப்பன் பக்கம் சேர்க்கிற வழக்கம் வச்சிருக்கிறாங்க. ஹனபியான்னு ஒரு பொம்பளை இவர் கல்யாணம் பண்ணார். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹுக்கு பிறகு மூத்தா போன பிறகு ஹனபியா என்ற ஒரு பெண்மணியை திருமணம் முடிச்சாங்க. அந்த பெண்மணிக்கு பிறந்தவங்களை எல்லாம் அம்மா பக்கம் தான் சேர்ப்பாங்க, அலியின் பக்கம் சேர்க்க மாட்டாங்க. முகமது இப்னுல் ஹனபியா, ஹனபியாங்கிற பெண்ணுடைய மகன் முகமது அப்படிம்பாங்க. அவர் அலியுடைய மகன் தான். அப்படி சொல்றதே மார்க்கத்தில் தப்பு. முதல்ல அப்படி பேர் சொல்றது தப்பு. அவர் முகமது இப்னு அலின்னு தான் சொல்லணுமா. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, அதுல கூட பாரபட்சம். அது எப்படி பாத்திமா வம்சத்துக்கு தான் அது தகப்பன் சொந்தமாகும், இவர் தாய் வம்சம்னு சொல்லி எப்படி என்ன செய்யறது? அவர் ஒரு ஆள் என்ன செய்யறாரா, ஒரு மலையில ஏறினாலும் ஆளை காணாமா, அவர் மலையில ஒளிஞ்சிட்டு இருக்கிறார், வருவார். அது ஒருத்தர் வருவார்னு ஒரு கதையை வச்சுக்கிட்டு வரக்கூடியவர் யார் என்பதில் நாலு குரூப்பா இருக்காங்க இவங்க. இந்த ஷியாங்கிறவங்க ஒரு ஆள் வரப்போகிறார், வந்து உலகத்தை கட்டி ஆள போகிறார், அது 12 இமாம்ல ஒரு ஆளுங்கிறாங்க. அது யாருப்பா? ஒருத்தன் சொல்றான் அலிதான், மேல போயிட்டாரு, மேகத்தில் இருக்கிறாரு, வந்து டக்குன்னு குதிச்சு உலகத்தை கட்டி ஆழ்வாருங்க ஒருத்தன். ஒருத்தன் சொல்றான் அவர் கிடையாது, முகமது இப்னு ஹசன் ஒருத்தர் இருக்காரு, அவர் தான் வரப்போறாருங்க இன்னொருத்தன். இன்னொருத்தன் சொல்றான் முகமது இப்னு ஹனபியா, அவர் தான் வந்து மலையில ஏறினா ஆளை காணா, அவர் தான் வரப்போறாரு. இன்னொருத்தன் சொல்றான் ஹாக்கிம் ஒரு ஆள் இருந்தாரு, அவர் எகிப்துடைய மலையில இருந்துட்டு இருக்கிறாரு, அவர் திடீர்னு வந்து என்ன செய்வாரு, உலகத்தை ஆளுவாரு. இப்படி சொல்றாங்க. அதுல அலியையும் சேர்த்து விட்டாங்க. ஆனா உண்மையில என்ன, அலிக்கு கபர் இருக்கா இல்லையா, அவருடைய டீட்டெயில் என்ன அப்படின்னு கேட்டா, உண்மையில அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கொல்லப்பட்டு தான் இறக்கிறார்கள். யார் கொல்றா? ஹாரிஜியாக்கள் வந்து என்ன செய்யறாங்க, அவர் வந்து கொலை பண்ணிடுறாங்க. அவர் கொலை செய்யப்பட்டு இறந்த உடனே அவருடைய உடலை சிதைச்சு, அவ்வளவு கோபத்தில் இருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹாரிஜியாக்களுக்கு எதிராக யுத்தம் நடத்தி, அது பெரிய வரலாறு, யுத்தம் நடத்தி ஏராளமான ஹாரிஜியாக்களை வந்து கருவறுத்து விட்டார். அந்த கடுப்புல இருந்தவர்கள் பழிவாங்குவதற்காக வேண்டி அதை அலியை கொல்லணும்னு பிளான் பண்ணி அந்த முயற்சியில ஜெயித்து விடுகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு கொல்லப்பட்டுறாங்க. எங்க வச்சு கொல்லப்படுறாங்க? கூபாவுல. எந்த ஊர்ல அவங்க தலைநகரம் வச்சிருந்தாங்க?